எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் காலையிலே ஒரு வீடியோ போட்டேன், குபேரர் கிரிவலம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி குபேரருக்கு ரொம்ப உகந்த நாளாம். ஸோ வருஷத்தில் ஒரு நாள் தான் இந்த நாள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் செவ்வாய்க்கிழமை வந்தது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொன்னாங்க. நான் சுற்றும் போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இன்றைக்கி சுற்றினாங்க. மற்ற நாளை விட இன்றைக்கி கூட்டம் ஜாஸ்தியாகவே இருந்தது. அதிகமாக ஆந்திராக்காரங்க தான் இருந்தாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நாள் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. ஆனால் ஆந்திராக்காரங்களுக்கு நிறையவே தெரிஞ்சிருக்கு. நிறைய பேர் இன்றைக்கி வந்து சுற்றுறாங்க. ஈவினிங் போக போக இன்னும் அதிகமாக இருந்தது கூட்டம். குபேரர் கிரிவலம் நிறைய பேர் சுற்றுனாங்க. குபேரர் லிங்கத்தாண்ட கடைசியாக வர்றது தான் இந்த, அதாவது வேலூர் ரோடுக்கு முன்னாடி வர்றது கடைசியாக குபேரலிங்கம். இந்த கோவிலில் இன்றைக்கி எப்பவும் போல், எப்பவும் விட இன்றைக்கி அதிகமாகவே இருந்தது கூட்டம். சரியான கூட்டம் இருந்தது. லைனில் நின்று தான் போயிட்டு சாமியே பார்த்தோம். நீங்களும் இன்னும் கூட டைம் இருக்குது, இனிமேலும் போயிட்டு சுற்றுறதா இருந்தால் கிரிவலம் போயிட்டு வாங்க. அட்லீஸ்ட்டு சுற்ற முடியலைனாலும் குபேரலிங்கத்தாண்டவாச்சும் போயிட்டு அவரை பார்த்துட்டு தரிசிச்சுட்டு வாங்க. ஓகேங்களா? வெளியே வந்து.